எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது. ඒ නිසා සිංහලෙන් නම දාලා තියෙන්නේ හිස් ෆුල්ලා කියලා. ඒ කියන්නේ ඔළුව නෑ.
வைத்தியர் பைத்தியமாகிய தருணமாக இன்று பாராளுமன்றமே சிரித்தது. முஸ்லிம்கள் கோயிலை உடைத்ததாக இன்று பாராளுமன்றத்திலே அர்ச்சுனா கூறியிருந்தார்.
ගරු මන්ත්‍රීතුමනි, මේ
සම්පූර්ණම ඒකේ හිස් කියලා පොයින්ට් එක දෙන්න බෑ. ඔයාට කොහමද පොයින්ට් එක වඩිනවා.
ගරු නිසාම් කාරියප්පෙරුම මන්ත්‍රීතුමා.
හරිද? රයිට්.
இவ்வாறு ஞானசார தேரரையும் விட கேவலமான முறையில் இனவாத கருத்துக்களை அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்திலே கக்கியிருந்தார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். டாக்டர் அர்ச்சுனா தொடர்ச்சியாக இனவாத கருத்துக்களையும் முஸ்லிம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக பாராளுமன்றத்திலே பதிந்து வருகின்றார். முஸ்லிம்களின் திருமண வயதெல்லை, முஸ்லிம்களின் திருமண சட்டம், விவாகரத்து சட்டம் தொடர்பாக பேச ஆரம்பித்த டாக்டர் அர்ச்சுனா தற்பொழுது இனவாதத்தையே கக்கி வருகின்றார். தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் இஸ்லாமிய சட்டங்களை விமர்சித்து வருகின்றார். இது தொடர்பாக இன்று ஜம்மியத்தில் உலமாவும் கண்டனங்களை தெரிவித்திருந்தது. அதே போன்று சஹ்ரானை போன்று வந்து என் வீட்டின் மீது குண்டு வைத்தாலும் பரவாயில்லை என்ற வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருந்தார். தவறான வார்த்தை பிரயோகங்களையும் இனவாத செயற்பாடுகளையும் இனவாதத்தை தூண்டும் செயற்பாடுகளையுமே இவர் பயன்படுத்தி இருந்தார். முஸ்லிம்களுக்கு எதிரான ஒவ்வொரு வார்த்தைகளையுமே பயன்படுத்தி இருந்தார். அதே போன்று முஸ்லிம்கள் கோயிலை இடித்தனர் என்றும் கூறியிருந்தார். இவ்வாறு இனவாத கருத்துக்களையும் இரண்டு சமயங்களை தூண்டும் விதமாகவுமே டாக்டர் அர்ச்சுனாவின் கருத்துக்கள் என்று காணப்பட்டது. இவ்வாறான கருத்துக்கள் ஊடாக ஒன்றாக வாழும் சமூகங்களுக்கு இடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தும் கருத்துக்களாகவே டாக்டர் அர்ச்சுனாவின் கருத்துக்கள் காணப்படுகின்றது. 9 வயதுக்கு குறைந்தவர்கள், 8 வயதுக்கு குறைந்தவர்கள் திருமணம் முடிக்கப்படுகின்றது என்று கூறியிருந்தார். இவ்வாறு எங்கே திருமணம் முடிக்கப்படுகின்றது என்ற கேள்வியும் எழுப்பப்படுகின்றது. அவருடைய பேஸ்புக் பக்கத்திலும் இவ்வாறான வீடியோக்களையும் பதிவிட்டிருந்தார். இனவாதத்தை தூண்டும் பதிவுகளாகவே காணப்பட்டது. ஞானசார தேரரையும் விட மோசமான கருத்துக்களை தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா கூறி வருகின்றார். வைத்தியர் பைத்தியமாகியதை போன்றே இவருடைய கருத்துக்கள் காணப்படுகின்றது. இன்று பாராளுமன்றத்தில் பிரதி சபாநாயகராக செயற்பட்டவர் உட்பட அனைவரும் இவருடைய ஆவேசமான இவருடைய பேச்சை பார்த்து சிரித்தனர். இவர் மேற்கத்தியத்தின் அஜெண்டாவின் அடிப்படையில் இயங்குவதாக பலரும் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் அதனை மெய்ப்பிக்கும் வகையிலே இவருடைய கருத்துக்களும் காணப்படுகின்றது. ஆரம்பத்தில் தமிழர்களின் செயற்பாடுகளை கூட விமர்சித்ததுடன் தமிழர்களுக்கிடையில் கூட பிரச்சினையை உண்டு பண்ணும் விதமாகவும் தமிழர்களை அரசியல் ரீதியாகவும் பிரதேச ரீதியாகவும் பிரிக்கும் வகையிலே இவருடைய கருத்துக்கள் காணப்பட்டது. தற்பொழுது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில் பிணக்குகளை ஏற்படுத்தும் வகையிலே இவருடைய பேச்சுக்கள் காணப்படுகின்றது. என்றாலும் இவருடைய இனவாத கருத்துக்களை தற்போதைய அரசாங்கம் உடனடியாக நிறுத்தாவிட்டால் எதிர்காலத்தில் இனங்களுக்கு இடையில் முரண்பாடுகளும் பிரச்சினைகளுமே ஏற்படும்.
நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார். ராமநாதன் அர்ச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்று. மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு, அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும். ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்று இரண்டு வசனங்களை சொல்லுகிறேன். நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல. මම කවදාවත් කතා කරේ නෑ මේ අපේ රටේ තියෙන මේ ඉස්ලාමික මාර්ගයේ වැරදි කියලා කවදාවත් කිව්වේ නෑ. මම කිව්වා දරුවෝ ටිකක් බැඳලා දෙනවා නම් අවුරුදු 9 අවුරුදු 8 දරුවෝ බැඳලා දෙනවා නම් ඒක අපි වෙන ආගමක් තියෙනවා නම් ඒ ආගමෙන් ඒගොල්ලෝ බැඳලා දෙනවා නම් ඒක වැරදි කියලා මං කිව්වා. ඒක අපේ මගේ ආගම වෙන්න පුළුවන්, බුද්ධ ආගම වෙන්න පුළුවන්, ක්‍රිස්තියානිටි වෙන්න පුළුවන්, ඉස්ලාම් වෙන්න පුළුවන්. ළමයිව බැඳලා දෙනවා නම් ඒක වැරදි කියලා මම කිව්වා. අනිත් එක ඒගොල්ලෝ දැන් මේක අපි මේක තියෙන එක රට. අපි දැන් අපි දෙමළ මිනිස්සු අපි අවුරුදු ටිකක් යුද්ධ ආයුධ අරගෙන රණ්ඩු වෙච්ච මිනිස්සු අපි කියනවා මේ රට එක රට වෙන්න ඕනේ. එතකොට සමහරු කට්ටිය කියනවා නම් මේ රට ඇතුලේ වෙන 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 වෙනම මේ ඒගොල්ලන්ට නීතිය තියෙන්න ඕනේ කියලා ඒක සම්පූර්ණම වැරදි. මම කවදාවත් ඉස්ලාමීය ආගම ගැන කිසි වැරද්දක් කතා කරේ නෑ. හැබැයි ළමයිව හිතලා බලන්න ඔයාලගේ දරුව අවුරුදු 9 අවුරුදු 8 ඔය පව් මිනිස්සු ඒ පොයින්ට් ඔෆ් ඕඩර් දෙන්න බෑ. මේක මගේ කතාව, මගේ වෙලාව දෙන්න බෑ. ඉවර වුණාට පස්සේ දෙන්න. ඉවර වුණාට පස්සේ දෙන්න. මගේ වෙලාව කන්න බෑ. හරිද? එතකොට මේක සම්පූර්ණ වැරදි. මේගොල්ලෝ ආගම ඒ නම් මේක අපේ රට.
නිශාම් කාරියපෙරුම මන්ත්‍රීතුමා.
අපේ රටට අපි
ගරු මූලාසන සභාපතිතුමනි, මෙම ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා ඔය ඊයේ කියපු කතාව නැවතත් කියලා හිස්බුල්ලා මන්ත්‍රීතුමාගේ නමත් කියලා ඉස්ලාම් ධර්මය ගැනත් මේ කියන කතාව කරුණාකර ඉඩ දෙන්න එපා. ඩිජිටල් කරණයේදී මෙවැනි අසත්‍ය සහ ජනතාව අතර වෛරය වපුරන කතා කියන්න එපා කියලා මම ගෞරවයෙන් ඉල්ලා සිටිනවා.
මේක මෙතුමාට කියන්න කැමැති. ඕගොල්ලෝ දන්නවා මේගොල්ලෝගේ ප්‍රදේශවල අපේ කෝවිලයක් කඩලා මාළු මාකටයක් හදපු මිනිස්සු මේගොල්ලෝ. අපි කවදාවත් මම කිව්වා පන්සල කඩන්න බෑ ජාපානයට. ඉතුරු ඇමතිලා ඔක්කොම කියනකොට, ඉතුරු එම්පීලා ඔක්කොම කියනකොට පන්සල කඩන්න ඕනේ කියලා මම කිව්වා පන්සල කඩන්න බෑ මේ රටේ. මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගෙයින්න බෑ කියලා. හැබැයි මෙතුමාගේ ආගමේ තියෙනවා නම් අපේ රටේ එළියට අපේ රටට ලැජ්ජා වෙන්න ඒ නීති අයින් කරන්න ඕනේ.
ගරු මන්ත්‍රීතුමනි.
මරණොත් මට බය නෑ. ඒක වෙනස් කරන්න ඕනේ කියලා මම කියනවා.
ගරු මන්ත්‍රීතුමනි, අපි විෂයයට අදාළව කතා කරමු.
අහිංසක දරුව කොහොමද බැඳලා දෙන්නේ? අවුරුදු 8 අවුරුදු 9 බබාලාව. ඒගොල්ලෝ හිතනවාද? ඒගොල්ලෝ දන්නවද?
ගරු මන්ත්‍රීතුමනි, අපි විවාදයට අදාළව කතා කරමු.
ඒගොල්ලෝ පන්සලේ යන්න බෑ කියලා. මෙතුමා නෙවෙයි, මෙතුමාගේ සම්පූර්ණ ආගම ඇවිල්ලා මට කති කිව්වොත් මාව මරලා දැම්මොත් වැරදි නම් වැරදි. ඔබතුමා නෙවෙයි හිස්බුල්ලා. එයාගේ අම්මා තාත්තා දන්නවා තාත්තා එයාගේ ඔළුවේ මොකුත් නෑ කියලා. ඒ නිසා සිංහලෙන් නම දාලා තියෙන්නේ හිස්ෆුල්ලා කියලා. ඒ කියන්නේ ඔළුව නෑ. ඔළුවේ එක තියෙන එක හිස් ෆුල්. ඒ කියන්නේ
ගරු මන්ත්‍රීතුමනි, මේ
හිස් කියලා පොයින්ට් ඔෆ් ඕඩර් දෙන්න බෑ. ඔයාට කොහොමද පොයින්ට් ඔෆ් ඕඩර්?
ගරු නිසාම් කාරියප්පෙරුම මන්ත්‍රීතුමා.
රයිට්.
හිස්බුල්ලා මන්ත්‍රීතුමා ගැන කියපු සියලුම කතාව හැන්සාඩ් වලින් කපා දමන ලෙස ඉතා ගෞරවයෙන් අයද සිටින අතර දිගින් දිගටම අනිත් මන්ත්‍රීවරුන්ගේ වරප්‍රසාදය කඩවිද විදියට මෙතුමා කතා කරොත් ඒ නව කතාව නවත්තන ලෙස ඉල්ලා සිටිනවා.
ඔබතුමා විෂයට අදාළව කතා කරන්න.
ඉන්නවා. මං දැන් කියන්නේ මේ රට එකම රටක්. මේ රටේ ඉන්න මිනිසුන්ට අවුරුදු 9 අවුරුදු 8 බබා බැඳලා දෙන්න බෑ. ඒක වැරදි. ඒක ප්‍රභාකරන් කිව්වොත් වැරදි, මම කිව්වොත් වැරදි, මේ ඒකේඩි කිව්වොත් වැරදි. ඒ කොහමද හෙට උදේ යනකොට හිතලා බලන්න අපේ දරුවා ගිහිල්ලා අවුරුදු 9 බබාව එක්කෙනෙකුට බැඳලා දීලා හෙට උදේ වෙනකොට එයාට පන්සල යන කොච්චර වැරදි කියන්නකෝ.
ගරු සභානායකතුමා.
ඒක සම්පූර්ණම වැරදි. ඒක කවුරුන් මෙයා නෙවෙයි මාව මරලා දැම්මොත් සල්රාන් වගේ මගේ ගෙදරට ඇවිල්ලා බෝම්බේ දැම්මොත් වැරදි නම් වැරදි. ඒක මං ඒකෙන් ඉවර කරනවා. මම අපි බලමු 1983 1983ஆம் ஆண்டு எங்களுடைய இனக்கலவரம் உருவாகிறது. அப்போது இருந்த காலத்திலிருந்து 1990ஆம் ஆண்டிலிருந்து எங்களுடைய இனம் சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது. எங்களுடைய உயிர், எங்களுடைய உடல் உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது. ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம். 1990களில் கூட என்னுடைய தேசிய தலைவர் இவர்களை சொல்லியிருக்கிறார், உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள். உடைமைகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லவில்லை. ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம், உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாகரின் வரலாறு இது. நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை. ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது. அது பிழை என்று.